பிராயநமக குல தெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி அங்காள பரமேஸ்வரிப்பா பத்தியம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வேற்றியை கொடுக்க வணங்குகின்றேன் இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள் இந்த குரு வக்ர நிவர்த்தி பொதுவாகவே குரு வக்ர நிவர்த்தி குருவை பற்றி சொல் நிறைய பேர் சொல்லிட்டாங்க நான் இன்னும் சொன்னா போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு ஆனால் குரு பகவான் என்னென்ன கொடுப்பாரு அப்படின்னா சுபீட்சத்தை கொடுப்பாரு பார்க்குற பார்வை மூலிமா பலனை கொடுப்பார் ஷார்ட்டாக சொல்லணுன்னா ஸ்வீட்டாக சொல்லணுன்னா அப்படி தான் சொல்லணும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி நாலாம் தேதி அன்றைக்கு மதியம் ஒன்று நாற்பத்தாறு மணிக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறார் குரு வக்ர நிவர்த்திக்கு பிறகு வரும் மே பதினாலு புதன்கிழமை இரவு பதினொன்று இருபது மணிக்கு குரு பயிற்சி ராசியில் நடைபெறுது இந்த குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் குரு பயிற்சிக்கு பிறகு ராசியில சுமார் ஆறு மாதம் சந்திச்சு அப்புறம் அக்டோபர் பதினெட்டாம் தேதி அதீசாரமாக கடக கடகராசிக்கு நுழைறார் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து குரு பயிற்சி மற்றும் குரு வக்ர நிவர்த்தி அப்படி காரணமாக நிறைய என்னென்ன ராசிக்காரங்களுக்கு பாதகங்கள் என்ன சாதகங்கள் என்ன தொல்லை வியாபாரத்தில் பெரும் வெற்றி பெறுவர்கள் யார் அதன் மூலியமாக சில பேர் சங்கடத்தை அனுபவிப்பவர்கள் யார் யார் என்று நாம் பார்ப்போம் இந்த பதிவு உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக போடுற அதை முக்கியமானது நீங்கள் பார்த்துக்குங்க அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் புரிதலை ஏற்படுத்தும் அதன் பிறகு நீங்கள் ப்ரீ பிளான் பண்ணிக்கலாம் இது ஈஸியாக இருக்கும் மிதனராசி அன்பர்களுக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சில பேர் ஃபாரின் கிளம்பி போயிடுவீங்க ஃபஸ்ட்டு ஷார்ட்டாக சொல்லணுன்னா ஃபாரின் கிளம்பி நிறைய பேர் போவீங்க இடப்பயிற்சி நடக்கும் இல்லைங்க எனக்கு அப்படிலாம் இல்லை அப்படின்னா குறைஞ்சபட்சம் வீடு மாற்றமாவது பண்ணுவீங்க ஊர் மாற்றமோ இல்லை வீடு மாற்றமோ பண்ணுவேங்க சில பேருக்கு தூக்கம் அப்படிங்கிறது இந்த வக்ர நிவர்த்தி வக்ரம் ஆகும்போது தூக்கம் இல்லாமல் இருந்திருப்பீங்க இன்னுமேட்டு வக்ர நிவர்த்தி ஆகும் போது தூக்கம் வரும் கணவன் கூட ஒரு சில விரிசல்கள் அப்படிங்கிறது இப்போ சரியாக கூடியதாக கண்டிப்பா இருக்கும் பொதுவாகவே பன்னெண்டாம் இடத்து இது விரயத்தை கொடுக்கும் அதனால் சுப விரயங்களாக மாற்றிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப புத்திசாலித்தனம் வீடு மனை அப்படிங்கிறதெல்லாம் காசை போட்டிங்க அப்படின்னா பன் மடங்கு அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது அதிகரிக்கும் பொன் பொருள் சேர்க்கை அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படும் நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் கொடுத்து சந்தோஷத்தை நிம்மதியை கொடுக்கும் இதுவே குரு வக்ர நிவர்த்தி அடையும் போது உங்களுக்கு திருமணம் ஆகாமல் இருந்துச்சு அப்படின்னா இந்த திருமணம் நடக்கப்படுகிற குழந்தைகள் குழந்தைங்கள் பாக்கி இல்லாமன்னா குழந்தைங்கள் வரும் அதே மாதிரி இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக சுபீட்சத்தை அளக்கூடிய சுபகாரியங்கள் நடக்கக்கூடியதாகவும் மிகப்பெரிய வெற்றி பெறக்கூடியதாகவும் கண்டிப்பாக இருக்கும் பன்னெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய இந்த குரு வந்து சுபிட்ச செலவை தான் கொண்டு போகிறார் அந்த சுபிச்ச செலவை ஆடையா ஆடையில போடுறது ஆபரணங்களில் போடுறது ஆபரணத்துல போடும்போது நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் லேண்ட்ல போடுறது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படி நிறைய விஷயங்களும் உங்களுக்கு கண்டிப்பா இந்த மிதன ராசிக்காரங்களுக்கு கொடுக்கும் மிதனம் வந்து பாத்தீங்க எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா குரு வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது புதனுக்கும் குருவுக்கும் ஆக அது பன்னெண்டாம் இடத்துல மறைகிறது ரொம்ப சுபிச்சம் நல்லது தான் கெட்டது நடக்காமல் இருக்கிறது மிகப்பெரிய நல்லது அந்த நல்லதை இப்போ கொடுக்கும் பொருளாதார ரீதியாகவும் கொடுக்கும் ஆனால் கொஞ்சம் செலவாக கையில் காசு நிற்கிறது கொஞ்சம் சிரமமாக தெரியும் எதுலேயா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு அது சுபவிரயமாக ஆக்கிக்கிறதுன்னு சொல்கிறதுக்கு அதுக்கு தான் காரணம் உத்தியோகத்தில் மேன்மை அப்படிங்கிறது நடக்கும் அதே மாதிரி செலவாயிட்டே இருக்குங்க ஏதேதோ மெடிக்கல் செலவு அது மாதிரி ஆகிட்டுருக்குங்க அப்படின்னா இந்த உக்ர நிவர்த்திக்கு அப்புறம் அந்த ஹாஸ்பிட்டல் செலவு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும் நிறைய விஷயங்கள் உத்தியோகத்தில் தொழிலில் நல்ல ஏற்றங்கள் இருக்கும் ஆனால் அந்த வரவுக்கு செலவு செலவு அப்படிங்கிறது தான் ஏற்பட்டுகிட்டே இருக்கும் அதுதான் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணும் அதே மாதிரி உங்களுடைய உற்றார் உறவினவர்களோட வருகை அப்படிங்கிறது மகிழ்ச்சியை கொடுக்கும் வெளிநாடு சென்று படிக்கணும் நினைக்கிறவங்களுக்கு இப்போ டைம் சூப்பர் அதே மாதிரி வெளிநாட்டுக்கு சென்று வேலை செய்யணும்னா அந்த டைமும் சூப்பர் உங்களுக்கு வெளிநாடு தொடர்புடைய வியாபாரம் உங்களுக்கு நிறைய லாபத்தை கொடுக்கும் ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ யோசிச்சிங்கன்னா அந்த வருமானம் வரும் அதே அளவுக்கு செலவுகள் இருக்கும் அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இதெல்லாம் நம்ம சொல்லிட்டோம் அதே மாதிரி கடன் பிரச்சனை எப்போ தீரும் இப்போ தான் கடனாக புதுசாக வாங்குவீங்க இதுதான் விஷயம் நிறைய வட்டி போட்டு வாங்குவீங்க இல்லை வட்டி அதிகமாக கொடுப்பீங்க இந்த வட்டியை கொடுத்து தான் கொஞ்சம் சங்கடத்தை வாங்கிப்பீங்க அதனால் அதில் கொஞ்சம் விவரமாக இருந்துட்டீங்க அப்படின்னா பிரச்சனைலாம் பெருசாக வராது அதே மாதிரி முக்தி பெறக்கூடிய தெய்வ வழிபாடு சிவனுடைய வழிபாடு அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் அதே மாதிரி மிதன ராசிக்காரங்க அந்த ஆசிலேஷன் மைண்டு அடிக்கடி வந்துட்டு போகும் என்னென்ன பிரச்சனை வந்து உங்கள் மைண்டில் ஆசிலேஷனில் இருக்குதோ அந்த வக்ர நிவர்த்திக்கப்புறம் அந்த ஆசிலேஷன் கொஞ்சம் படிப்படியாக கம்மியாகிட்டே வரும் என்ன முடிவெடுக்கணும் அது தெளிவாக முடிவெடுப்பீங்க இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த குரு வக்ர நிவர்த்திக்கப்புறம் மிதன ராசிக்காரங்களுக்கு இருக்குது மிதன ராசிக்காரங்க பொதுவாக இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாகவும் இருக்கணும் எச்சரிக்கை பொறுமை அப்படிங்கிறதெல்லாம் கையாளணும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம் மிதன ராசிக்காரங்களுக்கு நல்லது அப்படின்னு சொன்னால் நிறைய சுபகாரியங்களை நடத்தி முடித்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கிறது காத்து இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது பொதுவாகவே இந்த மிதன ராசிக்காரங்க வழிபாடாக தட்சிணாமூர்த்தியை வழிபட பொருளாதார சிக்கல் அப்படிங்கிறது விலகும் ஃபஸ்ட் கடகராசிக்காரங்க பொதுவாகவே கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அஷ்டமசனியிலோட பாதிப்பு ஒரு பக்கம் ஒரு பக்கம் இவர் குரு வக்ரமாயிருக்காரு பதினோராம் இடத்துல அப்போது லாபம் எங்க அப்படின்னு கேவீங்க கையில காசே இல்லை பிரச்சனையாகவே இருக்கு எங்க லாபம் கொடுத்தாரு குரு அப்படின்னு கேட்கப்படுற லெவலுக்கு இந்த ஆறு மாசம் பண்ணிடுச்சு ஆனா இந்த குரு வந்து பதினோராம் இடத்து வக்ர நிவர்த்தி அடையும் போது பொருளாதார பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஏற்றம் இது வரைக்கும் லாபம் கைக்கு வந்து சேரலனா இனிமேல் லாபம் கைக்கு வந்து சேரும் செலவெல்லாம் பண்ணி ரொம்ப இந்த ஆறு மாதம் லாபம் குரு சொல்றீங்க ஒரு லாபமும் இல்லை அப்படின்னா வக்ரம் ஆயிருக்கார் நிவர்த்தி பெறும் போது படிப்படியாக உங்களுடைய பொருளாதார சிக்கல் அப்படிங்கிறது விலகி லாபத்தை அதிகப்படுத்தும் நம்ம வரவு வந்து செலவு வர்றதெல்லாம் லாபம் கிடையாது வரவுக்கு மீறின ஒரு விஷயந்தான் லாபம் அந்த லாபத்தை இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்க போகுது அப்போ வரவும் உங்களுக்கு வரப்போகுது தன வரவும் வருது அதுக்கு மேலே ப்ராஃபிட்டும் வரப்போகுது ப்ராஃபிட்டபிள் இடம் குரு வக்ர நிவர்த்தி வருது அப்போ அந்த ப்ராஃபிட்டை எப்படி கொடுக்கும் தொழில் வளர்ச்சி அடையும் பிஸ்னஸ் சூப்பராக போகும் ஸ்டார்ட் அப் பண்ணிங்க அப்படின்னா இந்த பிஸ்னஸ் இப்போ சூப்பராக இம்ப்ரூவைஸ் ஆகும் எந்தெந்த பக்கம் இருந்து பணம் வரும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது அந்த அளவுக்கு நாலா பக்கமும் நீங்கள் தொழிலை நடத்திட்டு இருந்தீங்கன்னா கைக்கு நிறைய பணம் வந்து சேரும் தொழில் வந்து டல்லாக தாங்க போயிட்டுருக்கு ஒன்றும் பணம் வரணும் வந்த மாதிரி தெரியல அப்படின்னா இப்போ வரும் குடும்பத்தில் அதனால் சந்தோஷம் ஏற்படும் மனமகிழ்ச்சி அடைவீங்க ஃபஸ்ட்டு பா பட்ட கஷ்டத்துக்குலாம் பணம் வந்துக்கிட்டு இருக்கு கண்டிப்பாக இனிமேல் தான் வரும் இப்போ இப்போ நீங்கள் புலம்பிகிட்ருந்தாலும் இனிமேட்டு தான் வரும் பணம் பொருளாதாரம் மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை கொடுக்கும் இந்த லாபங்கிறது என்ன தொழிலில் வந்து வரவு வர்றதோட ஒரு கேபிட்டல் போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த கேப்பிட்டலில் ப்ராஃபிட் கொடுக்கும் அந்த ப்ராஃபிட்டு இப்போ அனுபவிப்பீங்க ரொம்ப நாளாக தடைப்பட்டிருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் விலகும் தடைப்பற்று பொருளாதார தடை முதல்ல விலகும் சந்தோஷமாகிடுவீங்க நிறைய மன மகிழ்ச்சி கொடுக்கக்கூடியதாக கண்டிப்பாக உருவாகும் கடகராசிக்காரங்களும் பொதுவாக பூச நட்சத்திரத்தில் இந்த சனியோட நட்சத்திரம் இந்த பதினோராம் இடத்து குரு வக்ர நிவர்த்தியானது மிகப்பெரிய ஏற்ற புலன் அப்படின்றது உங்களுக்கு அமையும் இந்த சனி நட்சத்திரமான பூசம் அனுஷம் புத்திரட்டாதி அதில் கடகராசியில் உள்ள பூசத்துக்கு இந்த சனி அனவர் அள்ளி கொடுத்துருவார் குரு வக்ர நிவர்த்தி அடையும் போது ஏன்னா அஷ்டம சனியில் படாத பாடு படுத்து வச்சார்ல இப்போ அதுக்கெலாம் நிவர்த்தி வந்து குரு வக்ர நிவர்த்தின்னு அடையும் போது அவரும் சேர்ந்து கொடுப்பாரு ஏன்னா விலகி போக போகிறார் மூணு மாதத்தில் அதுக்கான நல்ல பலனை இப்பயே எடுத்து பண்ணுவார் அப்போ அந்த பூச நட்சத்திரத்துக்காரங்களுக்கு இன்னும் ஏற்ற பலன் முன்னேற்ற பலன் அப்படிங்கிறது அதிகரிக்கும் மற்றவங்களுக்கெலாம் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா வரும் உங்களுக்கு கண்டிப்பாக ஆனால் பூச நட்சத்திரத்துக்கு அதை விட டபுள் ஆகும் இதுதான் விஷயம் கடகராசிக்காரங்களுக்கு எண்ணிலடங்கா ஒரு துயரத்துலேருந்து இப்போது மீண்டு வந்து மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்ட வெற்றி பெறுவார்கள் அப்படின்றது எந்த மாற்று கருத்தும் இல்லை எங்கெங்க கஷ்டப்படுறேங்க எதுவுமே நடக்கலைங்க அப்போது உங்கள் தசா புத்தியும் பாருங்கள் தசா புத்தி அப்படின்னு சொல்லும் போது கண்டிப்பாக உங்களுக்கு குரு திசை அப்படிங்கிறது சீக்கிரமாக வராது ஏன்னா கடகராசிக்காரங்களுக்கு அந்த குருங்கிறது லாஸ்டில் தான் வரும் சனி திசை புதன் திசை அப்படி குரு திசை சனி திசை அந்த மாதிரி எல் எல்லாமே ரொம்ப லேட்டாக கிடைக்கும் அது வயசானவங்களுக்கு கிடைக்கும் இந்த குரு திசை அவ்வளோ சீக்கிரமாக அவங்களுக்கு வராது அந்த குரு திசை இல்லைனாலும் குரு புத்தி சில பேர்த்துக்கு நடக்கும் அந்த குரு புத்தி நடந்துச்சு அப்படின்னா கூட ஹண்ட்ரட் லாபத்தை டெஃபினட்லி உங்கள் கை மேலே பலனாக கொடுத்துடும் லோனு லயபிலிட்டி எல்லாமே க அப்படியே அடித்து நொறுக்கிடுவீங்க இவ்வளோ நாளாக பிரச்சனை எல்லாம் அனுபவிச்சுட்டு இருந்தாலும் இனிமேட்டு மிடுக்காக காசு அப்படி தூக்கி போட்டு இதான் பிரச்சனையை முடிச்சிட்டோம் பார்த்தியா அப்படின்னு ஒரு கேத்தா ராசிக்காரங்க இருக்க போகிறீங்க சந்தோஷமாக போகிறீங்க மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறீர்கள் இதுவே உங்களுக்கு பாக்கியத்தை கொடுத்துரும் ரொம்ப படாதப்பாடு படுத்ததெல்லாம் திசா புத்திகள் எப்படி இருக்குன்னு முதல்ல பாருங்கள் ஒருவேளை அவயோக திசையாக நடந்துச்சு அப்படின்னா அதற்கு உண்டான வழிபாடுகள் பண்ணி நிவர்த்தி பண்ணிக்கோங்க அதே மாதிரி இந்த குரு பக்ர நிவர்த்தியை தொடர்ந்து பிப்ரவரி நாலாம் தேதி ஏதாவது ஒரு குருஸ்தலம் அதாவது குருஸ்தலத்துக்கு போனாலும் போகலாம் சிவனுடைய ஆலயங்களுக்கு சென்று தட்சிணாமூர்த்தியை வழிபட வாழ்க்கையில் மிகப்பெரிய வெளிச்சம் ஜோதி அப்படிங்கிறது ஏற்படும்